நண்பர்களே, ஒரு வாழை மரம் பொத்தி போட போகுது என்றால் அந்த சில அறிகுறிகளை காட்டி கொடுக்கும். அவை என்னவென்று பார்த்தோம்னால், இந்த மாதிரி சிறிய வாழை இலை வரும். முதல்ல ஒரு வா சாதா ஒரு வாழை மரத்தில் பொத்தி போட போகுது என்றாலே ஒரு சிறிய வாழை இலை வருகுது என்றால் பார்த்தீங்கன்னா மற்ற வாழை இலையெல்லாம் பெருசாக இருக்குது. இந்த வாழை இலையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக இருக்குது. ஆனால் இந்த இலை சிறிதாக இருக்குது, சின்ன வாழை இலையாக இருக்குது. இப்படி ஒரு சிறிய வாழை இலை வருது என்றாலே அது ஒரு வாழை பொத்தியோடு கொண்டு வர போகுது, பொத்தியை கொண்டு வர போகுது என்று அர்த்தம். சரியப்பா? இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வாழை மரத்தில் இந்த இலையெல்லாம் பெருசாக இருக்குது, இந்த மற்ற இலை இலையும் பெருசாக இருக்குது, அந்த ஒரு இலை மட்டும் சின்னதாக இருக்குது. இப்படி சின்னதாக ஒரு இலை வருமா இருந்தால் அந்த அந்த சின்னவா வர இலையோடு சேர்த்து வாழை பொத்தி போட தொடங்கிடும். சின்ன இலை வருதுன்றாலே யாராவது அங்கே நாங்கள் புரிஞ்சு கொள்ள வேண்டியது வாழை பொத்தி போட தொடங்கியது. அப்போ இதுதான் வார முதல் வார சின்ன இலையன்னு சொல்லுவார். இதுக்கு முதல் கொஞ்சம் வளமையான வார எல்லா இலைகளையும் காட்டிலும் சற்று சின்னதாக ஒரு இலை ஒன்று வந்திருக்கு. அந்த இலை இது இதுக்கு அடுத்ததாக இந்த இலை சிறு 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 சிறுத்து வந்திருக்கு. அதோடு சேர்த்து வாழை பொத்தியும் போட்டிருக்கு. இதில் என்ன நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்றால், வாழை இலை இப்போ சிறுக்குதோ அப்போ வாழை பொத்தி ஆரம்பிக்க போகுது என்று அர்த்தம். இப்போ அடுத்து நாங்கள் இன்னொன்றை காட்டுறோம் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இப்போ இந்த வாழை மரத்தை எடுத்துக்கொண்டோம் என்றால் ரொம்ப சின்ன வாழை மரம், உயரம் குறைவு. வாழை மரம் ஆனது உயரம் குறை. நண்பர்களே, நீங்கள் இந்த வாழை மரத்தை பார்த்தீங்கன்னா இந்த வாழை ரொம்ப உயரமாக இருக்குது. இந்த வாழை மரத்துலேயும் பார்த்தீங்கன்னா பொத்தி ஆரம்பிக்க ஆரம்பிக்க இருக்குது. இது பார்த்தீங்கன்னா தெரியும், இது இந்த அடி இப்படி அடி வீ இந்த மாதிரி வீ வீங்கி வந்துச்சுன்னா பொத்தி வர வாழை பொத்தி வரப்போகுது ரெண்டு அர்த்தம். அதோட நீங்கள் இன்னொரு விஷயத்தை தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் முக்கியம் என்னென்னா, வாழை மரம் எவ்வளோ உயரமாக வருதோ அந்த அளவுக்கு வாழை பொத்தி பெருசாக வரும். அதில் இந்த வாழை வாழை பழங்களும் பெரிய வாழை பெருசாக வரும். அத்தோடு நாங்கள் வாழை பற்றிய மிக முக்கியமான ஒரு விடயத்தை நாங்கள் அறிந்து கொள்ளணும். வாழையை நாங்கள் நடும்போது அந்த வாழை கண்டானு கொஞ்சம் முடிந்த அளவுக்கு உயரமான கண்டாக இருக்கணும். அப்போ தான் அந்த வாழைக்கண்டு வேகமாக வளர்வதற்கும் அத்தோடு அந்த வாழைக்கண்டானது படாமல் இருப்பதற்கும் உதவியாக இருக்கும். மிகவும் சிறிய கண்டாக இருந்தால் அந்த வாழைக்கண்டானது பட்டு விடக்கூடிய சந்தர்ப்பங்கள் அதிகம். அதோடு நம் முன்னோர்கள் ஒரு விடயத்தை சொல்வார்கள், வாழை வைக்கில் ஆளவை, ஆள வைக்கில் அகலவைன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம் என்றால், ஒரு வாழைக்கண்டை நாங்கள் நடும்போது, வாழைக்குட்டி நடும்போது ஆழமாக கிழங்கு கிண்டித்தான் நட வேணும். அடுத்ததுக்கானது ஆழவைக்கின் அகலவைன்னு சொன்ன அர்த்தம் என்னென்றால், அப்படி கிழங்கு கிண்டி நடும் அந்த வாழை நடு நடும்போது அடுத்த கண்டை தூரத்தான் நடணும், கிட்ட நட வேண்டாம். இந்த கிட்ட நட்டம் என்றால் ஒவ்வொரு வாழையும் குட்டி போட்டு குட்டி போட்டு அந்த இடத்துல நெருக்கி விட்டுரும். அதனால் அடுத்த வாழை நடும்போது கொஞ்சம் தூரமாக நட வேண்டும் என்றுதான் அவர்கள் சொல்கிறார்கள். அடுத்து நாங்கள் வாழை மரம் பற்றி சாஸ்திரம் என்ன சொல்கிறது என்று நமது முன்னோர்கள் என்ன செய்தார்கள் என்பதை பற்றி பார்க்க போகின்றோம். திருமண வீட்டில் பழுத்த வாழை, அதாவது வாழைப்பழம் உள்ள வாழை மரத்தை கட்டுவார்கள். மரணச்சடங்கு நேரத்தில் பச்சை வாழையை கட்டுவார்கள். அதாவது அங்கு கட்டப்படுற பச்சை வாழையானது கறிவாழை, கறிவாழை தான் கட்டப்படுது, மற்றது மற்ற வாழை கட்டப்படுவதில்லை. இதில் நாங்கள் ஒரு விதத்தை கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், பொதுவாக கோயில்களுக்கு ப பிரசாதமாக பயன்படுத்தப்படும் வாழையானது கதலி என்ற இனத்தைச் சேர்ந்த வாழையைத்தான் பயன்படுத்துகிறார்கள். அதுக்கு என்ன காரணம் என்பதை நாங்கள் பார்ப்போம். விஸ்வாமித்திர முனிவர் ஒரு முறை நித்திரை கொண்டு எழும்பும் போ எழும்ப எழும்பும் போது அவருடைய மனைவியாக தட்டி தான் எழுப்புகிறார். எப்பொழுதும் அவர் தானாகத்தான் நித்திரை விட்டு எழும்புவார். அன்று ஒரு முறை அவருடைய மனைவியார் அவரை தட்டி எழுப்பும் பொழுது கண்ணை மூடிக்கொண்டு சொல்கின்றார், தன்னை எழுப்பும் நபர் சாம்பலாக போக வேண்டும் என்று சொல்கிறார். உடனே அவருடைய மனைவியார் சாம்பலாகிவிட்டார். உடனே அதை பார்த்து மிகவும் வேதனைப்பட்டார் விஸ்வாமித்திர முனிவர். அப்பொழுது அந்த சாம்பலிலிருந்து உருவாகியதான் கதலி வாழை. ஆகவே அந்த கதலி வாழையைத்தான் கோயில்களுக்கும் பிரசாதமாக பயன்படுத்தப்படுகின்றது, நைவேத்தியமாக பயன்படுத்தப்படுகிறது, அர்ச்சனை செய்வதற்கும் பயன்படுத்தப்படுகின்றது.